வணக்கம். நான் அகில இந்திய சிவாஜி மன்றத்துடைய இணை பொதுச் செயலாளர் நாகராஜன், மதுரையில். ஐயா டிஎம்எஸை பற்றி பொதிகை தொலைக்காட்சியில் வார வாரம் ஒரு நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. டிஎம்எஸ் ஐயார் வந்து எங்கள் சிவாஜி அவர்களுக்கு அதிகமான பாடல்களை பாடின கலைஞர், இசைக்கலைஞர். அவரை உலகமே சிவாஜியை தெரிகிற அளவுக்கு டிஎம்எஸ்ஸையும் உலக அளவு தெரியும். ஏன்னா ரெண்டு பேரும் இரண்டரை கலந்தவங்க. டிஎம்எஸ்ஆல சிவாஜியா, சிவாஜியால் டிஎம்எஸ்ஆங்கிறது பெரும்பாலும் பெரும்பாலும் ஒரு கருத்து இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க டிஎம்எஸ்னால தான் சிவாஜி பெருமை அடைந்தாருன்னு அவங்க சொல்லுவாங்க. நாங்கள் சிவாஜினால இப்போ டிஎம்எஸ் பெருமை அடைஞ்சோம். ஆனால் இரண்டு பேருடைய சேர்ந்ததுனால தான் இரண்டு பேருக்குமே இப்போ மாபெரும் வெற்றியாக இருந்துச்சு. இன்றைக்கி சிவாஜி உயிரோடு இருக்கிறது, உயிரோடு இருக்கிறாங்கிறதுக்கு டிஎம்எஸோட குரல் தான் காரணமாக இருக்குது. அந்த உலகம் உலக அளவில் அந்த குரல் ஒலிக்கிறதுனால எங்கள் சிவாஜி முகத்தை நாங்கள் பார்க்க முடியுது, சிவாஜியுடைய குரலையும் கேட்க முடியுது. டிஎம்எஸ் உடைய புகழ் எவ்வளோ சிவாஜி இருக்கிற வரைக்கும் புகழ், உலக அளவில் சிவாஜி புகழ் இருக்கிற வரைக்கும் டிஎம்எஸோட புகழும் இருக்கும், அழியவே அழியாது. இரண்டு மாபெரும் கலைஞர்களை நாங்கள் எப்போதும் நினைவை போற்றி நாங்கள் வணங்கி வருகிறோம்.
நான் அசைந்தால் அசையும் அகிலமெல்லாமே.
என் பேர் செல்வா, மதுரையில் நான் ஒரு நடிகர் திலகத்தோட ரசிகர், அவ்வளோதான். ரசிகர் அப்படின்னு சொல்றதை விட அவருடைய தம்பின்னு சொல்லலாம். நான் வந்து சாதாரண குடிமகன் தான். ஆனால் வந்து சிவாஜியை வந்து தெய்வமாக நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் டிஎம்ஸ் வந்து அன்னை நடிகர் திலகத்துக்காக தான் அவர் பிறந்தாருன்னு தான் நான் சொல்லணும். வேற எந்த விஷயமும் எனக்கு சொல்ல தெரியலை, சொல்ல வாய்வில்லை. அவர் பிறந்தது வந்து நடிகர் திலகத்துக்காக தான் அவர் பிறந்தார். என்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எங்கள் எங்கள் அண்ணன் நடிகர் திலகம் இருபத்தி ஏழுல பிறந்தாரோ அன்னைக்கே டிஎம்ஸ் பிறந்துட்டாரு எங்க அண்ணனுக்காக அப்படின்னு தான் நான் சொல்ல சொல்லுது.
நான் அசைந்தால் அசையும் அகிலமெல்லாமே.
பாசமலர் பொன் மாரியப்பன். நான் வந்து பாசமலர் என்ற பெயர் எனக்கு அடையாளம் வந்தது காரணம் பத்மஸ்ரீ சிவாஜி கணேசன் நடித்த உலகத்திலே சிறந்த படம் பாசமலர் படம். அதிலே டிஎம் சார் நல்ல பாட்டு, அந்த படம் மலர்ந்து மலராத படம். அந்த பாட்டுக்காகவே என் பெயரை நான் பாசமலர் பொன் மாரியப்பன் என்று இன்று வரைக்கும் என் பெயரை சூட்டியிருக்கிறேன். ஆகையினாலே சிவாஜி அண்ணனுடைய நினைவும் டிஎம்எஸ் நினைவும் என் இதயத்தை விட்டு என்றும் நிகழாது.
நான் அசைந்தால் அசையும் அகிலமெல்லாமே.
என் பேர் செல்வம். நாங்கள் ஒரு நாள் ஒரு ஒரு தடவை அண்ணன் நடிகர் திலகம் வீட்டுக்கு நாங்கள் நானும் என் நண்பர்கள் எல்லா பேரும் போயிருந்தோம். அப்போ அண்ணன் அங்கே உள்ள சென்னை வானொலி நிலையத்துக்கு பேட்டி கொடுத்துக்கிட்டு இருந்தார். அப்போ அந்த வானொலி நிலையத்துக்காரங்க சொன்னாங்க, அண்ணே உங்களுக்கு பிடிச்ச பாட்டு எதுனே அப்படின்னு கேட்டாங்க. அப்போ அண்ணன் சொன்னார், எனக்குன்னு பிடிச்ச பாட்டு, எனக்காகவே பாடின பாட்டு இந்த வியட்நாம் வீட்டில் உள்ளது, வியட்நாம் வீட்டில் வியட்நாம் வீட்டில் உள்ள உன்கண்ணில் நீர் வடிந்தால்ன்ற பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. இந்த பாடலுக்காக டிஎம்ஸுக்காக நான் பிறந்தேனா இல்லாட்டி அவருக்காக நான் எனக்காக அவர் பிறந்தாரான்னு எனக்கு தெரியல, ஆண்டவனை தான் கேட்கணும்னு சொல்லி இந்த பேட்டி கொடுக்கையில் நானும் என் நண்பர்கள் சிவாஜி மன்றத்தை சேர்ந்தவங்க பூரா அன்னை வீட்டில் இருந்தோம்.
நான் அசைந்தால் அசையும் அகிலமெல்லாமே.
அதாவது நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் பரம ரசிகர்களில் நானும் ஒருவன். டிஎம்எஸ்ஐ நினைவு கூறும்போது அக்கால சிவாஜி கணேசனுக்கு மிகவும் பிடித்தமான பாடகராக இருந்தவர் ஏ எம் ராஜா தான் முதலில் இருந்து இருக்கிறார். அதற்கு பிறகு தூக்கு தூக்கி என்ற படத்தில் சிவாஜி கணேசன் அவர்கள் டி எம் சவுந்தரராசனுக்காக இரண்டு பாடல்களை மட்டுமே முடிவாக இருந்தது. அவர் பாடல் குரல் எல்லாமே நல்லாக சிவாஜிக்கு பொருந்துவதாக இருந்ததால் பின்னாளில் வந்து அந்த படத்திற்குரிய முழு பாடலையும் டி எம் சவுந்தரராசனை பாடும்படி நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஐயா அவர்கள் டி எம் சவுந்தரராசனை ஊக்குவித்தார். அதுவே பின்னாளில் டி எம் சவுந்தரராஜனும் சிவாஜி கணேசனும் பிரிக்க முடியாதவர்களாக விட்டார்கள். எனக்கு சிவாஜி கணேசன் அவர்களை பற்றி டி எம் ஐயா பாடிய பாடலில் வடிவுக்கு வளைகாப்பு என்ற படத்தில் தமிழ்நாட்டின் கலை உலகின் திலகமே என்ற பாடல் சிவாஜி கணேசனை ஊக்குவிப்பதாக இப்பாடல் போற்றும் விதமாகவும் இருந்தது.
நான் அசைந்தால் அசையும் அகிலமெல்லாமே.
என் பேர் ஜோசப். எனக்கு வயசு அறுபத்தாறு ஆகுது. அறுபது வருஷமாக சிவாஜி கணேசன் ரசிகராக இருக்கேன். சிவாஜி நடிக்கிறதுக்கு முன்னாடியே டி எம் சவுந்தரராஜன் வந்து பா பாடல் பாட ஆரம்பிச்சிருவார். அவர் இவர் எப்படி நடிப்பார் அப்படின்றத அவர் எப்படி தெரிஞ்சு பாடினாருன்னு எங்களுக்கு இன்னும் வியப்பாகவே இருக்குது. இன்னும் வந்து சிவாஜி கணேசனுக்காக டிஎம்எஸ் பாடும்போது ரொம்ப பிடித்தமான பாட்டு அந்த தங்கப்பதக்கன்ற படத்தில் சுமை தாங்கி சாய்ந்தால் சுமை என்ன ஆகும்ன்ற ஒரு பாட்டும், வியட்நாம் வீடு என்ற படத்தில் உன் கண்ணில் நீர் வடிந்தால் உதிரம் கொட்டுதடின்ற பாட்டெல்லாம் வந்து இன்னும் எங்கள் கேட்டுக்கிட்டே இருக்குன்னு போட சூழ்நிலை இருக்குது.
என்னுடைய பேர் ஆர் எஸ் முருகன், மதுரை ஜெயந்திபுரம் பகுதியைச் சேர்ந்தவர். நான் சிறு வயதிலிருந்தே சிவாஜி படம் சிவாஜி படம் என்றால் அவ்வளோ ஆர்வமாக பார்ப்பேன். அவர் நடித்த படத்தில் டிஎம்எஸ் அவரும் பாலும் பழம் படத்தில் போனால் போகட்டும் போடா என்ற படம் என்னை மிகவும் பிடித்த பாட்டு. அந்த பாலும் பழம் படத்தை அந்த ஒரு பாட்டுக்காண்டியே எத்தனை தடவை வேணாலும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். டிஎம்எஸ் சிவாஜி கணேசன் அவ்வளோ பிரியமாக பாடக்கூடியவர். சிவாஜி டிஎம்எஸ்க்கு இருபத்தோரு குரல் வாங்க, அந்த குரல்லே ஒத்து போனது சிவாஜி கணேசனுக்கு டிஎம்எஸ் தான் ஒத்து போன குரல். ஆனால் மிக டிஎம்எஸ்க்கு சிவாஜிக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
நான் அசைந்தால் அசையும் அகிலமெல்லாமே.
என்னுடைய பெயர் கண்ணன். மதுரை சுப்பிரமணியபுரத்திலிருந்து இருக்கிறேன். நான் சிறு வயதிலிருந்து பதினஞ்சு வயதிலிருந்து பா அன்பளிப்பு படம் மூலியமாக அறிமுகமாகி சிவாஜியின் படங்கள் அனைத்தையும் நான் பார்த்து கொண்டிருந்தேன். தீவிர ரசிகன். சிவாஜி நாற்பத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழாவின் போது சென்னையில் கலந்து கொண்டு திரும்பியிருக்கிறோம். அவருடைய வருட வருடம் நடக்கும் பிறந்தநாள் விழாக்களில் ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு ஊர்களில் நடக்கும். அனைத்து ஊர்களுக்கும் சென்று வருவோம். அவர் நடித்த படங்களில் பராசக்தி, படிக்காத மேதை, படுத்தால் முழுவதுமா நிறைய படங்கள் இருக்கின்றன. அதில் முக்கியமான பாசமலர் படத்தில் மலர்ந்து மலராத பாசிமலர் போன்ற படத்தை பாடல் கேட்டு மிகவும் மகிழ்ந்திருக்கிறேன்.
நான் அசைந்தால் அசையும் அகிலமெல்லாமே.